தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள ஊத்துப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் கோவிந்தராஜ். அந்த கிராமத்தில் அவரது குடும்பத்திற்கு சொந்தமான ஒரு ஏக்கர் முப்பத்து ஐந்து சென்ட் நிலம் உள்ளது. இதில் விவசாயம் செய்து வருகிறார். இந்நிலையில் இந்த ஒரு ஏக்கர் முப்பத்து ஐந்து சென்ட் நிலம் சில மாதங்களுக்கு முன்பு ஸ்பீட் பூமி புரமோட்டர்ஸ் என்ற தனியார் சோலார் நிறுவனம் ஒன்றிற்கு பத்திரப்பதிவு செய்து கொடுக்கப்பட்டதாக தெரிகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த கோவிந்தராஜ், இது தங்களுடைய சொந்த நிலம், அதற்குரிய ஆவணங்கள் தங்களிடம் இருக்கும்போது எப்படி தனியார் நிறுவனத்திற்கு பத்திரப்பதிவு செய்ய முடியும், முறைகேடாக செய்யப்பட்டுள்ளதாக கொப்பம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளார். மேலும் வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் தகவல் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் அந்த தனியார் நிறுவனத்தினர் இவர் விவசாய நிலத்தில் பயிரிட்டு இருந்த பயிர்களை சேதப்படுத்தியதாக தெரிகிறது. தன்னுடைய நிலத்திற்கான அனைத்து ஆவணங்களும் தன்னிடம் இருக்கும்போது போலியான ஆவணங்களை கொண்டு முறைகேடாக பணத்தினை பெற்றுக்கொண்டு தனியார் நிறுவனத்திற்கு பத்திரப்பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் இது குறித்து புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் போலியான ஆவணங்களை கொண்டு முறைகேடாக பதிவு செய்யப்பட்ட பத்திரப்பதிவினை ரத்து செய்ய வலியுறுத்தியும் நூதன போராட்டம் ஒன்றை செய்ய விவசாயி முடிவெடுத்தார். தன்னிடம் லஞ்சம் கொடுப்பதற்கு பணம் எதுவும் இல்லை என்றும் கொடுப்பதற்கு தவிடு, புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, கோழி மட்டும்தான் இருக்கிறது என்றும் கூறி அவற்றை தலையில் வைத்துக் கொண்டு மேளதாளம் முழங்க ஊர்வலமாக புறப்பட்டார் விவசாயி கோவிந்தராஜ். அவருடன் தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழுவினர் மற்றும் சமூக ஆர்வலர்கள் ஊர்வலமாக சென்று கோவில்பட்டி சார்பதிவாளர் அலுவலகத்தினை முற்றுகையிட்டனர். மேலும் தாங்கள் தலையில் சுமந்து வந்த பொருட்களுடன் உள்ளே செல்ல முயன்றபோது கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலைய ஆய்வாளர் மாரியப்பன் தலைமையிலான போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தியதால் இரு தரப்பினர் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.
டாக்குமெண்ட் வச்சு வழக்கு தொடங்க யார் சொன்னா அவருக்கு சொல்ற மாதிரி பண்ணுங்க.
வழக்கு தொடுக்கிறது காசு இல்லையா? காசு தாங்கய்யா.
இல்லை தவறு பண்ணியிருந்தானா பண்ணிருங்க, தவறு பண்ணா பண்ணுங்க, வேண்டாம் சொல்லல.
வழக்கு தொடுக்க காசு இல்லைங்க. எங்கிட்ட காசு இல்லையா?
என்ன பொய்யான இல்லை, என்ன என்ன ஆவணத்தை காமிங்க.
வழக்கு தொடுக்கிறதுக்கு எங்கிட்ட காசு இல்லை.
அப்போ அதுக்கு எவ்வளோ விஷயம் இருக்கு, இதே மோசடி இல்லை.
ஆவணம் தான் இருக்கு, கையில தான் இருக்கு. ஆவணம் தான் டாக்குமெண்ட் இருக்கு எங்கிட்ட இல்ல.
நீ குற்றம் இது போங்க, இல்லை தூத்துக்குடி எஸ்பி தூத்துக்குடி எஸ்பி தூத்துக்குடி EPS போங்க, குற்றப்பிரிவு இருக்கு, பணம் கொடுங்க, அவங்க நடவடிக்கை எடுக்க போகிறாங்க.
எங்களால அப்ப அவங்க தப்பு பண்றதுக்கு நாங்க கோர்ட்டுக்கு போக முடியாதுல்ல.
எதுவுமே இல்லாமல்
எல்லாமே ஒண்ணுமே இல்லையே.
பொருட்கள் இல்லாமல் மூன்று பேர் மட்டும் சென்று மனு கொடுக்க போலீசார் அனுமதி அளித்ததை தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் உள்ளே சென்று தங்களது கோரிக்கை மனுவினை சார்பதிவாளர் சுரேஷ் கண்ணனிடம் வழங்கினர்.
மனுவினை பெற்றுக்கொண்ட சார்பதிவாளர் சுரேஷ் கண்ணன் இதற்கு முன்புள்ள சார்பதிவாளர்கள் பதிவு செய்துள்ள ஆவணங்களை கொண்டுதான் பத்திரப்பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், எனவே மாவட்ட பதிவாளரிடம் முறையிடும்படி அறிவுறுத்தினார். இந்த போராட்டத்தினால் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.